ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2024ஆம் ஆண்டிற்கான கடைசி சூரிய கிரகணம் அல்லது இரண்டாவது கிரகணம் அப்படின்னு எப்படி வேணால் சொல்லலாம். இந்த சூரிய கிரகணத்தை பற்றிய சிறப்பான தகவல்களையும் இதற்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களை பற்றியும் அதன் அடிப்படையில் ரிஷபராசி என்பவர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோடும் இருக்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க சூரிய கிரகணத்தை பற்றிய சிறப்பான தகவல்களை எல்லாத்தையும் பார்க்கலாம். பொதுவாகவே அமாவாசை தினத்தில் தான் சூரிய கிரகணமானது நிகழும். சூரிய கிரகணம் அப்படிங்கிறது சூரியனுக்கு பூமிக்கும் இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும் பொழுது சூரியனை சந்திரன் மறைப்பதால் சூரிய கிரகணமானது ஏற்படுது. இந்தியாவில் பித்ருபட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய முன்னோர்களுக்கான திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளில் தான் இந்த கிரகணமானதும் ஏற்பட இருக்குங்க. இந்த ஆண்டு நிகழக்கூடிய கிரகணமானது நெருப்பு வளைய சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லப்படுது. இது இந்திய நேரப்படி அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி இரவு 9:12 மணிக்கு தொடங்கி அக்டோபர் 3ஆம் தேதி நள்ளிரவு 3:17 மணிக்கு தான் நிறைவடையுது. நெருப்பு வளையம் போன்று தோன்றக்கூடிய கிரகணத்தினுடைய உச்ச நிலை பார்த்தீங்கன்னா நள்ளிரவு 12:15 நிமிடத்திற்கு தான் ஏற்பட இருக்கு. இந்த ஆண்டு நிகழக்கூடிய சூரிய கிரகணமானது ஆண்டினுடைய கடைசி சூரிய கிரகணம் பித்ருபட்ச அமாவாசை நாளில் நிகழ இருக்குங்க. ஸோ இதனால ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கூட ஏற்படும். பொதுவாகவே அமாவாசை நாளில் கிரகணம் ஏற்படுவது அப்படிங்கிறது இயல்பான ஒன்று தான். ஆனால் இந்த வருடம் மகாலயபட்ச அமாவாசையின் பொழுது நிகழ இருக்கு. இது ஒரு சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாகவே வேத சாஸ்திரங்களின்படி பார்த்தீங்கன்னா சூரிய சந்திர கிரகணம் அப்படிங்கிறது மனித வாழ்க்கையும் நாட்டையும் உலகத்தையும் நேரடியாக பாதிப்படைய செய்யும். ஸோ இரண்டாவது கிரகணமாக இருந்தாலுமே கூட அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வரக்கூடிய மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு நிகழ்ந்திருக்குங்க. இதனால ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே தாக்கங்களானது ஏற்படும். அக்டோபர் 2ஆம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கக்கூடிய இந்த கிரகணமானது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது இந்த சூரிய கிரகணம் அஸ்வினி மாத அமாவாசை திதியில தாங்க ஏற்படுது. மேலும் இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையும் தெரியுமா, குறிப்பாக இந்தியாவில் பார்க்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அந்த கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாதுங்க. தென் அமெரிக்கா, ஆர்டிக், அர்ஜென்டினா, பிரேசில் மற்றும் இந்திய பெருங்கடல் போன்ற ஒரு சில இடங்களில் தான் இந்த கிரகணத்தை பார்க்க முடியும். இந்த கிரகணம் இரவு நேரத்தில் ஏற்படுறதுனால கண்டிப்பாக இந்தியாவில் பார்க்க முடியாது. மேலும் எந்த பகுதியில் இந்த கிரகணத்தை பார்க்கலாம் அப்படின்னா தென் அமெரிக்காவினுடைய பெரும்பாலான பகுதிகளில் இந்த கிரகணத்தை உங்களால் பார்க்க முடியும். இந்தியா, ஆசியாவில் உள்ள இந்த கிரகணத்தை எல்லாம் பார்க்க முடியாது. நெருப்பு வளையம்னு சொல்லக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தை பற்றி ஒரு சில விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக கிரகணம் அப்படிங்கிறது என்னன்னு நமக்கு தெரியும். அதில் நெருப்பு வளைய கிரகணம், இந்த கிரகணங்கள்லேயே நிறைய வகைகளானது காணப்படுது.
பொதுவாக சூரியனுக்கு பூமிக்கும் இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வருவதால தான் சூரிய கிரகணமே வந்து ஏற்படுது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதில் இந்த நெருப்பு வளைய கிரகணம் அப்படிங்கிறது என்னன்னா, நெருப்பு வளைய சூரிய கிரகணத்தின் பொழுது மட்டும் சூரியன் முழுமையாக மறைக்கக்கூடிய வண்ணம் சந்திரன் வந்து சேருமா. இப்படி சூரியனை முழுமையாக மறைக்கக்கூடிய வண்ணம் சந்திரன் வரக்கூடியது. இதனால மறைக்கப்பட்ட பகுதியை சுற்றி ஒரு ஒளிவட்டம் போல நெருப்புனால வளையம் அமைத்து போல தோன்ற ஆரம்பிக்கும். பொதுவாக எப்போதுமே சூரியனை வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதிலும் குறிப்பாக இந்த கிரகண கால நேரத்துலலாம் நிச்சயமாக பார்க்கக்கூடாதுங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சூரியனை இந்த நாட்களில் உற்று நோக்கி பார்க்கும் பொழுது அதன் ஒளியானது நம்மளுடைய கண்களை வந்து பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதனால கடுமையான மற்றும் நிரந்தர பார்வை கோளாறுகள் கூட ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ லேசர் ஃபில்டர் அல்லது சூரிய வடிகட்டி அப்படின்ற ஏதாவது ஒரு ஃபில்டரை யூஸ் பண்ணி தான் நீங்கள் இந்த கிரகணத்தை பார்ப்பதற்கு வந்து யூஸ் பண்ணிக்கணும். தனித்துவமான கண்ணாடிகள் கூட இப்போல்லாம் இருக்குது. அதை ஏதாவது ஒன்று பயன்படுத்தி தான் இந்த கிரகணங்களை நீங்கள் பார்க்கணும். கண்டிப்பாக நேரடியாக வந்து பார்க்கக்கூடாது. மேலும் இந்த கிரகணத்தின் பொழுது செய்யக்கூடிய விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு பல விஷயங்களானது காணப்படுதுங்க. இந்த விஷயங்களில் நீங்கள் எதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுவீங்க, உங்களுக்கு கிரகணத்தின் பொழுது என்னென்ன விஷயங்களில் வந்து செய்யக்கூடாது செய்யணும் அப்படின்றது தெரியுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக ப்ரெக்னென்ட் லேடிஸ் மட்டும்தான் இந்த டைமில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் இந்த சூரியனுடைய கதிர்கள் பார்த்திங்கன்னா அதிக அளவு வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிஸ்லாம் ரொம்பவே வந்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டங்களில் நம்ம கிரகணத்தின் பொழுது உணவு சமைப்பதையோ, சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடுவதோ, குளிப்பதோ அல்லது சமைப்பதோ இது போல் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கிரகணம் முடிந்த பிறகு தான் எல்லாமே வந்து செய்யணும். இதுதான் வந்து காலம் காலமாக பின்பற்றி வரக்கூடிய ஒரு செயல்பாடும் கூட. இந்த கிரகணத்தினுடைய தாக்கம் எல்லா விதத்திலையும் பாதிப்பை வந்து ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயங்களை எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிறோம். இந்த கிரகணத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் ஏற்படுது அப்படிங்கிறத பொறுத்து ரிஷபராசி என்பவர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்தில் நிகழக்கூடிய கிரகங்களுடைய மாற்றங்களை பொறுத்து தான் அந்த மாதத்திற்கான பலன்களே நமக்கு கிடைக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அக்டோபர் 2ஆம் தேதி மகாலயபட்ச அமாவாசை. ஸோ அந்த அமாவாசையோடு சேர்ந்து உங்களுக்கு சூரிய கிரகணமும் வந்திருக்கு. ஆண்டினுடைய கடைசி கிரகணமும் கூட இதுதாங்க. இந்த கிரகணத்திற்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதாவது மாதம் மாதம் மாறக்கூடிய கிரகங்களை பொறுத்து தான் பலன்கள் அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய அபூர்வமான அமாவாசைக்கு பிறகு அக்டோபர் 9ஆம் தேதி அன்று குரு பகவான் ரிஷபத்தில் வக்ர பயிற்சியை வந்து மேற்கொள்கிறாரு. ஸோ குரு வக்ரம் அடையும் பொழுது நிறைய நல்ல பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அக்டோபர் 10ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் துலாம் ராசியில வந்து நுழையிறாரு. அக்டோபர் 13ஆம் தேதியன்று சுக்கிர பகவான் விருச்சிக ராசிக்கு வந்து பெயர்ச்சியாகிறாரு. அக்டோபர் 17ஆம் தேதியன்று சூரிய பகவான் துலாம் ராசியிலையும், அக்டோபர் 20ஆம் தேதியன்று செவ்வாய் பகவான் கடக ராசியிலும் மாறுறாங்க. இதே போல அக்டோபர் 29ஆம் தேதியன்று புதன் பகவான் விருச்சிக ராசிக்கு வந்து பெயர்ச்சியாகி இருக்காரு.
ஸோ இப்படி பல கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அக்டோபர் 2ஆம் தேதி அன்று நிகழ இருக்குங்க. ஸோ இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ரிஷபராசி நேயர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ராசி மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ராசி தாங்க ரிஷபராசி. இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இது வரைக்குமே பல்வேறு விதமான கஷ்டங்களானது ஏற்பட்டிருக்கும். ஏன்னா உங்களுக்கு கிரக அமைப்புகள் அவ்வளவு சாதகமாக இருந்திருக்காது. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம் நிறைந்ததாக தாங்க இருக்க போகுது. அதுவும் இந்த அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மங்களகரமான ஒரு மாதமும் கூட. ஏன்னா இந்த மாதத்துல தான் நவராத்திரி பண்டிகை, அபூர்வமான மகாலயபட்ச அமாவாசை மற்றும் தீபாவளி பண்டிகை அப்படின்னு நிறைய விசேஷங்களெல்லாம் நிறைஞ்சிருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் உங்களுக்கு கிரக அமைப்புகளும் ரொம்பவே சாதகமாக இருக்குங்க. அதன் மாதிரி பார்த்தீங்கன்னா ரிஷபராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வெற்றி வாய்ப்புகள் எல்லாமே வந்து அதிகரிக்கும். நீங்கள் என்ன ஒரு விஷயம் செய்தாலுமே அது உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் புதிய வேலை வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். இது வரைக்கும் வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல வேலைகள் எல்லாம் அமையும். இது வரைக்குமே எந்த ஒரு பணியிலுமே சேர முடியாமல் தவிச்சிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இப்போ தானாகவே ஏதாவது ஒரு பணியானது வந்து சேரும். மேலும் நீண்ட நாட்களாக வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய அன்பர்களே, உங்களுக்கு தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். ஸோ அதற்குரிய முயற்சிகளை மட்டும் விட்டுறாம தொடர்ந்து வந்து செய்துட்டே இருங்க. நல்ல காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துடுச்சு. மேலும் ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் பல காலமாக ஏதாவது ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டுட்டு இருக்கீங்களா? இந்த காலகட்டம் உங்களுக்குரியது தாங்க. அதாவது நீங்கள் விரும்பிய தொழிலை தொடங்குறதுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் அமையும். கண்டிப்பாக இந்த வாய்ப்புகளை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா காலமும் நேரமும் கூடி வரும் பொழுது நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் தான் நமக்கு நல்ல விதத்தில் வந்து அமையும். நல்ல ஒரு மாற்றமும் உங்களுக்கு இருக்கும். ஸோ இது போன்ற மாற்றங்களுக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் வரக்கூடிய மாதம் நீங்கள் விரும்பிய வண்ணமே வந்து அமைய போகுதுங்க. ஸோ கவலைப்படாதீங்க. பண்டிகை நிறைந்து இருக்கக்கூடிய இந்த மாதம் உங்களுடைய பணவரவுக்கு எந்த ஒரு பாதிப்புமே இருக்காதுங்க. ஸோ சொல்லப்போனால் பணவரவு உங்களுக்கு அதிகமாக தான் வந்து கிடைக்கும். அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். நல்லபடியாக சந்தோஷமாக உங்களுடைய பண்டிகையை வந்து நீங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணலாம். அதுக்குரிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. மேலும் இந்த மாதத்தில் நிலுவையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பணியாக இருந்தாலுமே அது சூப்பராக வந்து முடிஞ்சிடுங்க. அது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த காலகட்டங்களில் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து நீங்கள் பார்க்கலாங்க. வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், இது இந்த ஆசைகள் வந்து நிறைவேறாமல் இருக்குது, ரொம்ப நாளாக முயற்சி பண்ணுறோம், எங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கல அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்களா? கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வந்து நிறைவேறும். உங்களுடைய ஏக்கங்களானது தீரப்போகுதுங்க. ஆமாங்க, வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி இப்போ வரப்போகுது. ஸோ போகணும்னு நினைக்கக்கூடியவங்களாம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் காதல் வாழ்க்கையாக இருக்கட்டும், குடும்பம் சார்ந்த வாழ்க்கையாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்க போகுது.
இதுவரைக்கும் திருமணமாகாமல் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமண பாக்கியமானது ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய அனைத்து விதமான விஷயங்களுமே உங்களுக்கு வெற்றிகளை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க போகுது. குறிப்பாக கடினமான முயற்சிகளை மட்டும் நீங்கள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா போதும், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். வருமானமும் எந்த ஒரு தடையும் இல்லாமல் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ பணப்புழக்கம் அதிகரிக்கும், உங்களுடைய தேவைகள் எல்லாமே வந்து நிறைவேற போகுது. பிள்ளைகளுடைய வழிகளிலும் உங்களுக்கு மகிழ்ச்சியானது ஏற்படும். குடும்ப வாழ்க்கையும் ரொம்ப ரொம்ப நிம்மதியாகவே வந்து அமையப்போகுது. என்ன நண்பர்களே, இந்த பதிவுல ரிஷபராசி அன்பர்கள் வரக்கூடிய அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி என்று நிகழ இருக்கக்கூடிய அபூர்வமான அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் பார்க்க போறாங்க அப்படின்றதையெல்லாம் தெளிவாகவே தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் நம்மளுடைய சேனல்ல கொடுக்கக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் மிஸ் பண்ணாம வந்து ட்ரை பண்ணுங்க. இது மட்டும் இல்லாங்க நம்ம சேனலில் தினம்தோறுமே நிறைய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட வீடியோக்களானது பதிவேற்றம் செய்துட்டு இருக்கும். இன்ன வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.